மேல்மருவத்தூரில் ஒரு அட்டகாசமான ஒரு குறைந்த விலையில் எல்லா விதமான அம்யூனிட்டிஸோடு சேர்ந்து அமைக்கப்பட்ட மனை வந்து நம்மளுடைய கிரவுன் ஸ்கொயர் ரியாலிட்டி நிறுவனத்தினுடைய எம்டி சார் அவங்க, ஷேக் தாவூத் சார் அவங்க வந்து அதை வந்து அதை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த சைட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்க மிக மிக குறைந்த விலையில் வந்து யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு மலிவான விலையில், சிறந்த விலையில் வந்து கஸ்டமர் எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு உன்னதமான ஒரு மனையை வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். எதனால் அது சிறந்த மனை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, காஸ்ட் வைஸ் நம்ம பார்க்கும் பொழுது அரௌண்ட் ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சுக்குள்ளே நம்ம மனை போடும் பொழுது எல்லா நிறுவனத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த சைட்டில் வந்து ப்ராப்பரான தார் வசதி சாலைகள் இருக்காது. ஒருவேளை தார் வசதி சாலைகள் இருந்தாலும் அது குறுகிய அளவு சா தார் வசதி சாலைகள் கொண்டதாக இருக்கும். ஆனால் நம்ம சைட்டில் அப்படிப்பட்ட எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நாற்பது அடி அகலம் கொண்ட தார் சாலைகள் நம்ம நம்ம ப்ராப்பராக நம்ம சைட்டுக்குள்ளேயே நம்ம போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே எதுக்காக எம்டி சார் செய்கிறாங்க அப்படின்னாக்கா, நம்ம கிட்ட மனையை வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய நிறுவனத்தை பேசிக்கிட்டே இருக்கணும், நம்மளை நிறு நம்மளுடைய நிறுவனத்தை விட்டு அவங்க பின்வாங்கி போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையும், வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸுடைய எதிர்காலம் செழிப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு சிந்தையோடு தான் இந்த மனையை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐநூற்றி ஐம்பது ரூபா அறுநூறுவா இந்த ரேஞ்சில் மனையை அமக் அமைக்கக்கூடிய எந்த ஒரு நிறுவனமும் அம்யூனிட்டிஸ் எதுவுமே இது வரைக்கும் உள்ளே கொண்டு வந்ததே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட அனுபவத்தில் இந்த மாதிரி பட்ஜெட்டில் எந்த ஒரு மனையும் எல்லா அம்யூனிட்டிஸோடும் கொண்டு வந்து உள்ளே அடக்குன மனையாக நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. என்னென்ன அம்யூனிட்டிஸ் நம்ம இருக்கு வச்சுருக்கிறோம் அப்படின்னாக்கா, சைட்டுக்குள்ளேயே நம்ம ஸ்விம்மிங் பூல் கொண்டு வந்திருக்கிறோம், பார்ட்டி ஹால் கொண்டாந்துருக்கிறோம், நம்ம அதுக்கப்புறம் இன்டோர் கேம்ஸ், அவுட்டோர் கேம்ஸ் இதெல்லாமே நம்ம டெவலப் பண்ணிட்டு வரோம். ஸோ சைட்டுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது நார்மல் டிடிசிபி ரெரா அப்ரூவல் கொண்ட மனை மாதிரியான தோற்றத்தில் இந்த மனை இருக்கவே இருக்காது. ஏற்கனவே வந்து பார்த்து புக் பண்ணவங்க எல்லாத்துக்குமே அது தெரியும். இன்னும் பார்க்காதவங்களுடைய இன்ஃபர்மேஷனுக்காக நான் இந்த தகவலை பதிவு பண்ணுறேன். நல்ல ஒரு ரிசார்ட் மாடலில் எப்படி நம்ம வந்து ஈசிஆரில் இப்போ இந்த ரிசார்ட் இடத்துல நம்ம நிற்கிறோமோ, இதே ஒரு அட்மாஸ்பியரில் நமக்கு மேல்மருவத்தூரில் அந்த ரிசார்ட் அந்த ஒரு அட்மாஸ்பியரோட கூட டிடிசிபி ரெரா அப்ரூவல் கொண்ட மனைகளை வந்து நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய சைட்டில் இருக்கக்கூடிய seventy percentage of the plots வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இப்போ ஃபேஸ் ஒனில் மீத ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பிளாட்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. ஃபேஸ் டூவும் நம்ம வந்து அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இந்த இடத்துல மனையை வாங்க மிஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாகவே ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த அளவுக்கு தனித்துவம் வாய்ந்த வீட்டு மனைகள் தமிழ்நாட்டில் வேறு எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது இந்த மாதிரியான ஒரு குறைவான விலையில். ஸோ இதனால் நம்ம இந்த குறைவான விலையில் நமக்கு எத்தனை அம்சங்களோடு கூட அந்த மனையை வந்து இப்போ வாங்குறதுக்கு மிஸ் பண்ண மிஸ் பண்ணுறவங்க பின்னாடி ஃப்யூச்சரில் ரொம்பவே நீங்கள் வருத்தப்படுவீங்க. நன்றி.